சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
இந்த கவுண்டமணி செந்தில் காமெடியில் வந்து டேய் இல்றா இல்றா மாட்டிக்கிச்சரா மாட்டிக்கிச்சரா பெருசான்னு போட்டு வலையை போட்டு இழுப்பாங்க. என்னடா அது திமிங்கல மாட்டிடுச்சு, பல்லு 16 கோடி போகும், தோல் 7 கோடி போகுங்கிற மாதிரி திடீர்னு ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. இந்த மாடு இத்தனை லிட்டர் பால், இது எருமை மாடா, இது ஒரு கிட்டத்தட்ட 1500 கிலோவா நம்ம அந்த எருமை மாடு ஷோகேஸ் பொம்மை மாதிரி வச்சு ஒரு பிரம்மாண்ட திருவிழா மாதிரி நடத்தி அவ்வளோ பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அந்த மாடு அப்படியே நிற்கிது, செத்து போச்சு. இந்த மாடு ஏன்டா செத்து போச்சுன்னே தெரியல. கிட்டத்தட்ட 21 கோடிக்கு ஒரு மாடு இருக்க முடியுமா அப்படின்னு பிரபலப்படுத்துறாங்க. அது செத்தும் போச்சு. என்ன காரணம்? எப்படி அவ்வளோ கோடிக்கு ஒரு எருமை மாடு இருக்க முடியும்?
அதாவது அந்த எருமையை நாலாக வெட்டி விற்றா கூட 4000 ரூபாய்க்கு போகாது. அது வேறு, புரியுதா?
கிலோ 200 ரூபா வித்தா கூட
200 ரூபாய்க்கு தான் போகும், 500 ரூபாய்க்கு போகும். மொத்தத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு விற்கணும் இங்கே கறியாக விற்றா. 1500 கிலோ, 1500 கிலோனா கிலோ 100 ரூபானா கிலோ 1000 ரூபான்னு என்னாச்சு?
அது லட்சக்கணக்கு.
1000 இன்ட்டு 100 1 லட்சம், ஒரு 5 லட்சம் 8 லட்ச ரூபாய்க்கு கறி போகும், அவ்வளோதான். ஸோ இந்த எருமை வந்து என்னன்னா, முதல்ல வந்து இந்த எருமை ஆட்டத்தை ஆரம்பிச்சு விட்டவன் ஹரியானாக்காரங்க,
ம்
இந்த சீக்கியர்கள் இருக்காங்களே இவங்க கூட இருந்தோன்னா அது பக்கத்தில் இருக்க ஸ்டேட்டு ஹரியானா, இப்போ பஞ்சாப் பக்கத்தில்.
ம் பஞ்சாப், ராஜஸ்தான்,
அவங்க ஒரு எருமையை வளர்த்து என்ன பண்ணால், இந்த ஏஎன்ஐக்காரங்க தான் எருமையை புகழ்பட வைக்கிறது. நம்ம ஜியை புகழ்பட வச்சது அவங்க தானே. பூரா எடுத்து வீடியோ எடுத்து எடுத்து கடல் கடியில் போகிறார், இங்கே போகிறார், அங்கே போகிறாருன்னு அதே ஏஎன்ஐ தான் இதையும் பண்ணி விட்டான். ஒருத்தன் பெரிய எருமைன்னா அது பெரிய எருமை, ஒரு காட்டெருமையை விட பெருசு, காட்டெருமையை விட கொஞ்சம் பளபளன்னு இருக்கும், ஹைட்டு ஜாஸ்தி.
காட்டெருமை, காட்டெருமையோட பெருசு. ம்
காட்டெருமை ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த எருமை வந்து கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தி, பல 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 பலன்னு இருக்கும்.
பார்க்க எருமை மாதிரியே இருக்காது, யானை மாதிரி இருக்கும்.
ஆமாம், வலு வலு வலுவலுன்னு இருக்கும். யானை கூட சொர சொரன்னு இருக்கும், இது வலுவலுன்னு இருக்கும்.
வலு.
என்னன்னா அந்த நீர் யானை மாதிரி இருக்கும். அப்போ இந்த எருமை சிக்கிடுச்சு அவங்ககிட்ட. அது வளர வளர பெருசாயிருச்சு. பெருசானவுடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த எருமை 5 கோடிக்கு போகுதுன்னு கிளப்பி விட்டாங்க முதல்ல. 5 கோடியா எருமையா அப்படின்னோடனே உடனே இவங்க நியூஸ் எடுத்து, அவனே சொல்கிறது தான் சொன்னதில் இவங்க வந்து டிவியில் நியூஸ்லாம் எடுத்து போட்டாங்க.
எப்படி ஒரு அது யாரு சொன்னா? அவனே சொல்றது.
ஏஎன்ஐயில் எடுத்து இந்தியா ஃபுல்லாக ஒரு எருமை இருக்குது, 5 கோடிக்கு போகுது, 5 கோடி அதோட விலை.
யார் 5 கோடி கொடுத்து வாங்குறது?
யாரா வாங்கினா யாரா விற்றான்னா அது வேற ரேட்டுன்ட்டாங்க, அதோட ஸ்பெஷலு அப்படி இப்படின்னு. எருமைன்றான். அப்புறம் பார்த்தா பசுன்ட்டாங்க.
ம்
அது காலையில் 40 லிட்டர் எருமை அப்புறம் பால் கிடக்குன்னு, இல்லை இல்லை இது பசு தான் அப்படின்றாங்க. முதல்ல வளர்த்தது வந்து எருமை பசு, அது காலையில் 40 லிட்ரு, சாயந்தரம் 40 லிட்ரு கறக்குதுன்றாங்க பால் அப்படின்னு ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
80.
இப்போ என்ன பண்ணா ஒருத்தன் காளை, அது காளை மீன்ஸ் எருமை மாடு.
ம்
நம்ம ஊரில் காளை மாடெல்லாம் அங்கங்கே சுற்றிட்டு இருக்கு பாருங்க, ரோட்டில் சுற்றிட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு எதுவுமே போட மாட்டாங்க, ஏன்னா அதால் எந்த அவுட்புட்டுமே இருக்காது.
ஆமாம் சார், பேப்பரை தின்னுட்டு இருக்கு சார் பாவம்.
தின்னுட்டு பெருசாக சுற்றிக்கிட்டு இருக்கும் அங்கிட்டு. அதை யாருமே சீந்த கூட மாட்டாங்க. அது இருக்கும், 1000 கிலோ இருக்கும் அதுவே, 700 கிலோ 600 கிலோ 1000 கிலோ கிட்டத்தட்ட இருக்கும். அதை எவனு அதை கறிக்கு போட்டால் கூட செஞ்சால், ஆனால் எருமை இது இப்போ காளையை தொட மாட்டாங்க. கடவுள் சிவன் வழி எதோ கோயிலில் படுத்திருக்கும், அது அங்கங்கே பேப்பரை தின்னுட்டு போயிட்டுருக்கும். அதுக்கு எவனுக்கு தண்ணி கூட, நாய்க்கு வைக்கிற தண்ணி கூட மாட்டுக்கு வைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த எருமையை வந்து பில்டப் கொடுத்து பஞ்சாப்காரங்க என்ன பண்ணுறாங்க, பில்டப் பண்ணால் இந்த எருமை வந்துடைய வித்து போச்சு அப்படின்னா பெருசாக வரும் மாடு, 40 லிட்டரு கறக்கக்கூடிய எருமை மாடு கிடைக்கும் அப்படின்னு பிரபலப்படுத்தி நியூஸ்லலாம் வந்தோடனே எல்லாம் ஊரே பார்க்க வருவாங்களே கிராமத்தில், அவ்வளோ பெருசு இருக்கண்டே. உடனே மேட் பண்ணுறதுக்கு அதை விடுறாங்க. ஒரு டைம் பண்ணுறதுக்கு 300 ரூபா அந்த மாடு. அது வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் அதோட சந்ததி வந்து 15,000 குழந்தைகளை பெற்றிருக்காது. 15,000
15,000.
அவ்வளோ எடுத்து அதோட விந்து வங்கியில் வச்சு விற்றுருக்காங்க. 300 ரூபா 300 ரூபாய்க்கு. 1000 இன்ட்டு 300 எவ்வளோ ஆச்சு? 3 லட்சம் ஆச்சா?
3 லட்ச ரூபா ஆச்சு.
10,000 30 லட்சம், 45 லட்ச ரூபா சம்பாரித்து கொடுத்துருக்கு.
30 லட்சம்
இதில் மேட்டிங்கில் மட்டும் ஊருக்காரங்களாம் வந்து இந்த மாடை வச்சு தான் இது பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி வாங்கிட்டு போய் அது ஏழு அதோட குட்டிகள்லாம் காட்டினாங்க.
வாங்கிட்டு போகிறாங்க.
அது பார்த்தா நல்லா கும்முன்னு இருக்குது, வளர்ந்து வளர்ந்து.
நல்லா புஜ்ஜிட்டிக்காக இருக்கா?
ஆமாம் இருக்குது. இப்படி 15,000 20,000 குழந்தைகளுக்கு தந்தையாக அதை காட்டுறாங்க அந்த எருமையை. இப்படி பில்டப் கொடுத்து வளர்த்துட்டு இருந்தானே அதை இன்சூரன்ஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ ஆக்சுவலி இதுக்கு பின்னாடி அந்த இன்சூரன்ஸ் ஸ்கேம் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்களே சார்.
அந்த மாடு இப்படி வந்தவொடனே இதே மாதிரி ஒரு ராஜஸ்தான்காரன் அவனும் ஒரு எருமையை பிடிச்சிட்டு வந்துட்டான் இங்கேயே வந்து.
ஓ,
அது இது மாதிரி 1500
அது இருக்கா இல்லை ஊசி போட்டு பெருசா?
ஊசி போட்டு தான் ஆக்குறாங்கன்றாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அது பார்த்தா யானை மாதிரி இருக்கு.
எப்படி சார் அவ்வளோ பெருசு எருமை 1500 கிலோ எப்படி சார் வரும்?
இருக்கு அங்கங்கே சில பிரீடுகள் இருக்கு. அது இவங்க எங்கே பிடிச்சி வந்தாங்கன்னா இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஊசியை போட்டு ஒரு எருமை மாட்டை பொம்மை மாதிரி ஆக்குறாங்க. அவன் ஆக்குனான்ல, உடனே இவன் என்ன சொல்றான், ஏன் எருமை மாடு 21 கோடிக்கு போகுன்றான். அவன் 10 கோடி சொல்லிட்டு இருந்தேன், 21 கோடி என்னடா அது 21 கோடி?
எது பெருசுன்னு அடிச்சு காட்டுங்கிற மாதிரி மாத்தி மாத்தி.
ஆமா 21 கோடிக்கு எருமையா அப்படின்னோடனே இவன் பில்டப்பு அங்கே உள்ள லோக்கல் டிவிக்காரங்கெல்லாம் கவர் கவரை கொடுத்து மாட்டுக்கு மசாஜ் அப்படின்னு ஒரு வீடியோ. இதில் இந்த ப்ரொமோஷனில் இருப்பாங்கல்ல, இவங்களை கூப்பிட்டு காசை கொடுத்து வார வாரம் மாட்டுக்கு மசாஜ், எருமைக்கு மசாஜ் பண்ணுறாங்க. இதில் ஆலிவ் ஆயில், மனுஷனுக்கு குடிக்க பாமாயிலே இல்லாமல் கிடைக்கு, இங்கே வந்து ஆலிவ் ஆயிலில் பண்ணுறாங்க. அது போக உங்கள் மாட்டுக்கு என்ன கொடுப்பீங்கன்னா பாதாம் பிஸ்தா.
ஆமா, விலை உயர்ந்த பால், புரத சத்துக்கள் நிறைந்த உணவு வகைகள்.
எப்படி பாதாம் பிஸ்தானா அது வந்து ஒரு மாடு இப்போ 2 கிலோ பாதாம் சாப்பிடும் கொடுக்க முடியுமா? ஒரு கிலோ என்னாச்சு? 5000 10,000 வரும்.
பூரா கதையை அடிச்சு விட்றது. மாடுக்கு என்ன கொடுக்குறீங்கன்னா பழங்கள் கொடுக்குறாங்களாம்.
அது ஒன்று
ஒரு நாளைக்கு 5 கிலோ பழம் கொடுக்குறாங்களாம். இது ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி பழங்கள் கொடுக்குறாங்களாம்.
ஆப்பிள்.
மாடு வந்து கழனி குடித்தா தான் அது மாடு, புரியுதா? புண்ணாக்கு தின்னா தான் அது மாடு, பழங்களை தின்னா அது மாடு கிடையாது. ஆனால் கிளியா அது நாக்கு செத்து போயிடும், புரியுதா?
அது மாடு இல்லடா.
இந்த மாதிரி அந்த மாட்டுக்கு வந்து பழங்கள், எந்த மாட்டுக்கு பழம் அது கொடுத்தாலும் திங்காது. அது கடைசி கட்டத்துக்கு பேப்பரை கூட தின்னு உயிர் வாழ்ந்துடும், போஸ்டர், சினிமா போஸ்டர் கூட. ஆனால் வந்து அதுக்கு இது செட் ஆகாது பழங்கள், புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்டதை
நல்ல வேலை சார், ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எல்லாம் குடிக்குது அப்படின்னு விளம்பரப்படுத்தா.
அப்படின்னு சொல்லியிருக்கான். பாதாம் பால்லாம் கொடுக்குறாங்க அதுக்கு. மாட்டுக்கு பாதாம், மாட்டு பாலை கறந்து அதுக்கே பாதாம் பால் கொடுக்குறாங்க.
நம்ம கம்பெனிக்காரன் இறங்கல, இறங்கி நினைச்சிங்களேன், இந்த மாடு மாதிரி ஸ்ட்ரென்த்தா இருக்கணுமா, இதை வாங்கி குடின்னு வித்துருப்பான் நேரம்.
இல்லை, அது எருமையாக இருக்கிறனால இவங்க விளம்பரப்படுத்தலை. ஆனால் எருமைகள் மத்தியில் பயங்கரமாக சம்பாரிச்சிருக்காங்க. அந்த மாடு ரேட்டே அவ்வளோ வராது. ஆனால் அந்த மாடு வந்து இவனுக்கு ஒரு 50-60 லட்ச ரூபா சம்பாரிச்சு கொடுத்துருக்கு, இதில் மேட்டிங்கில் மட்டும். அது போக பால், நான் இப்போ இது நல்ல பால், இது மேட் பண்ண பசுவெல்லாம் வச்சுருக்கேன், அதெல்லாம் 30 லிட்டரு.
எருமை மாட்டு பால்னா அது தயிர் சூப்பரா இருக்குமே.
அது வந்து வேற, அது காளை மாடு எப்படி பால் கறக்கும், அது இதை வச்சு கிராஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி அதை ஒரு கதை விட்டுக்கிட்டு இருக்கான்.
கால் மாடுக்கா
40 லிட்டர் கறந்து பார்த்தது யார்? எவனுமே கிடையாது. அது என்ன இப்போ இதாக வாய்க்கால, அது மாடா இப்போ எருமையா இல்லை வந்து என்னன்னு தெரியுது. இப்படி பண்ணிட்டு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க கோடிக்கணக்கில். 1 கோடி ரூபாய்க்கு எதாவது இன்சூரன்ஸ் கட்டி மாட்டுக்கு இன்சூரன்ஸ் கட்டினவொடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ இந்த புஷ்கர் திருவிழாவுக்கு மாட்டை கூப்பிட்டு போயிருக்கான். அது ஜன்னி வந்து செத்துச்சா இல்லை இவங்க வந்து என்னத்தையா மாற்றி கொடுத்து வாழைப்பழத்தை தின்னு செத்து போச்சா? மாட்டுக்கு இப்போ இதெல்லாம் கொடுத்தா என்ன ஆகும்?
பாதாம் பிஸ்தா.
பிஸ்தா கொடுத்தாங்கன்னா பிஸ்தா அந்த கொட்டையோடு தின்னுச்சுன்னு வைங்க, தொண்டையில் சிக்கி செத்துருச்சா எப்படி செத்துச்சுன்னு தெரில. நின்ன மாதிரி அப்படியே விழுந்து படுத்துருச்சு. அதுக்கு ஒரு தலகாணி போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா 1 கோடிக்கு இன்னும் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லை, 1 கோடியே 2 கோடிக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்க. பண்ணி சில நாள்லேயே இந்த மாடு செத்துருச்சு. அதை அப்படியே படுக்க வச்சிட்டாங்க.
இப்போ இன்சூரன்ஸுக்காக தான் அந்த மாடை வந்து இவங்க வேணே பண்ணிட்டாங்கிறதா.
ஆமாம், அப்படி தான் இப்போ போயிட்டுருக்கு கதை. ஆனால் மாடை என்ன பண்ணுறது இப்போ இவன் இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, இவன் கறிக்கு விற்றுருக்கலாம். கறிக்கு விற்றாலும் ஒரு 10 லட்ச ரூபா தேறி இருக்கும். ஆனால் இவன் மொத்தமாக என்ன பண்ணுறாங்கன்னா இன்சூரன்ஸில் அடிச்சிடலான்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் பண்ணி மாட்டை காலி பண்ணிட்டாங்க. மாடு செத்து போச்சு,
இது வித்தியாசமாக இருக்கே சார். 1500 கிலோவில் ஒரு எருமை மாடு, எருமை மாட்டுக்கு இன்சூரன்ஸு, அது பல லட்சம் சம்பாதிக்குன்னா அது 21 கோடிக்கு போகுதுன்னா.
செத்துருச்சு. இப்போ என்ன இன்சூரன்ஸ் அமௌண்ட் ஒரு 5 லட்சம் 8 லட்சம் கட்டிட்டு இருப்பான். இப்போ 2 கோடிக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பான். இப்போ மாடை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க, எப்படி செத்துச்சு அப்படின்னு.
மாடை போஸ்ட்மார்ட்டம்.
ஆமாம், எப்படி அப்புறம் இன்சூரன்ஸ் 2 கோடி கொடுக்கணும், இவன் பாட்டுக்கு மாடை வந்து எங்கேயாவது மிதிச்சு கொண்டு இருந்தான்னு வைங்க, செத்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆனால் மாடு வந்து ஒரு காயம் இல்லை, நின்றுட்டு இருந்த மாடு அப்படியே அந்த ஃபங்க்ஷனில் அது அப்படியே செத்துருச்சு.
என்ன சார் மாடு மாரடைப்பில் மரணம்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்.
அப்படி தான் இருக்குது, அப்படி தான் செத்துருச்சு.
இது மாடு மாரடை கூட்டத்தை பார்த்து அதிர்ச்சியில் மாரடைப்பால் மரணமா?
மாரடைப்பில் அப்படி தான் செத்துருச்சு அப்படின்ற மாதிரி செத்துருச்சு. அது அதுக்கு புல் போடுறது இல்லை, அது மாடு என்ன திங்குமோ அதை தானே போடணும்.
மாடை கொடுமைப்படுத்திருக்காங்க.
கொடுமைப்படுத்திக்க. இப்போ அதை தான் வந்து மனித உரிமை ஆர்வலர்கள் தாண்டி மிருகவதை விலங்குகள் நல ஆர்வலர்கள்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாடை எக்ஸிபிஷனாக வச்சு இவன் சம்பாரிச்சிருக்கான், மாடை கொடுமைப்படுத்தியிருக்கான் எருமையை, அது பொறுமையை இழந்து செத்து போச்சு அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுத்துருக்காங்க.
ஐ மீன் விலங்குகள் உரிமை. பொறுமையை இழந்த எருமை.
வந்து உயிரிழந்த கொடுமை அப்படின்னு போட்டு கொண்டு போய் அப்புறம் இப்போ வந்து அவன் இன்சூரன்ஸ்காரன் ஒரு பக்கம் இவனை சுற்றுறாங்க, எப்படி மாடு செத்துச்சு ஒழுங்கா உண்மையை சொல்லுன்னு சொல்லி
சோகம். சொந்தக்காரங்க ஒரு சைடு சுத்துறாங்க, இன்சூரன்ஸ் போன வரும் ஆட்டையை போட்டு போயிடலான்னு.
சுற்றுறாங்க. எப்படி போகிறோம், ஆமாம் இப்போ கடன்லாம் வாங்கினேன் இந்த மாட்டை காமிச்சேங்கிட்ட அந்த காசை கொடுன்றாங்க. இப்படி எல்லாரும் சுற்றுறாங்க, ஊருக்காரன் சுற்றுறான், எல்லாம் இது பண்ணுறாங்க. இப்போ அந்த மாட்டு ஓனர் எங்கேயோ ஓடுறது தப்பி ஓடுறதுன்னு இருக்கான். பேமெண்ட்டை போடலைன்னா அவனுக்கு தான் லாஸ். ஒரு சாதாரண எருமை கண்ணுக்குட்டியை ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு இதை வச்சு எவ்வளோ காசு சம்பாரிச்சிருக்காங்க பாருங்க.
என்னென்ன
இது இவங்களும் உட்காந்து ஆண் வாயை பொளந்து பார்த்துருக்காங்க டிவியில். 21 கோடி போகுது, எங்கே விற்று காட்டு 21 கோடிக்கு இந்த மாடை யார் 21 கோடி ரூபா வச்சுட்டு இந்த எருமையை வாங்குறதுக்கு எவனா வருவானா?
யார் வாங்குறாங்க?
கிறுக்கனா அவன். கேட்குறவன் கேனையனா இருந்தால் கேப்பையில் எரிய வேண்டியதுன்ற மாதிரி ராஜஸ்தான்காரங்க இந்த ஒரு மாடை வச்சு ஸ்டோரி ஸ்டோரியாக போட்டிருக்காங்க யூடியூப்பில், ரீல்ஸு.
அவ்வளவுதான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
அந்த மாடை போய் கொஞ்சுற மாதிரி, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்துட்டு இருந்தேன்னா அப்போ தான் இந்த மாடை பார்த்தேன், என்ன ஹைட்டு ஃப்ரெண்ட்ஸ், 2000 கிலோ இருக்கும் போல் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி 40 40 கிலோ, 40 லிட்டர் பால் கறக்குது ஃப்ரெண்ட்ஸ், இது பண்ணுது, அது இது சாப்பிடுது, ஆலிவ் ஆயிலில் தான் குளிக்குது,
40 லிட்டர் பால் கறக்குதான். சின்ன வயசுல எங்க அம்மா சொல்லுவாங்க, உன்னை வளர்க்குறதுக்கு எருமை மாட்டை வளர்க்கலான்னு. உண்மையிலேயே இந்த எருமை மாட்டை வளர்க்கலாம் போல இருக்கு.
அப்புறம் தான் 21 கோடி வந்துரு போலையே அப்படின்ற மாதிரிலாம் போட்டு அந்த மாடை கொன்னே விட்டாங்க ரீல்ஸில் போட்டு. இப்போ அந்த மாடு இருக்குது, எதில் இருக்குன்னா ரீல்ஸில் இருக்கே தவிர உயிரோட ரியலில் இல்லை.
அந்த மாடோட சந்ததி எல்லாம் பார்த்துச்சுன்னு வச்சுங்களேன், மைண்ட் ஃபக் ஆகி கொண்டிருக்கு. அந்த ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமாம், என்னுடைய தாத்தாவை கொன்னுட்டீங்களடா அப்படின்னு அந்த மாதிரி தான் எல்லா எருமையும் பார்த்துட்ருக்கு.
சித்தப்பா பெரியப்பா
கடைசியில் எருமைக்காரன் வந்து அமைதியாக நிற்கிறான், என்ன பண்ண போகிறான்னு தெரில அவன், புரியுதா? இது திடீர்னு செத்து போச்சு.
அதை வச்சுதான் அவளால் போல அவன் அடுத்து எப்படி தனியா ஒரு தீவு ஒண்ணு வாங்கிடலாம்னு நினைச்சிட்டு இருந்திருப்பா சார்.
பொழப்பு ஓட்டிகிட்டு இருந்தான் அவன், கார் ஏறலாம் அவன் டியூ கட்டிகிட்டு இருக்கான் அவன். ஆமாம், இந்த எருமையை வச்சே கார் வாங்கியிருக்கான், பங்களா கட்டிட்டான். என்ன ராஜஸ்தானில் பங்களா கட்டுறதுக்கு 20 லட்ச ரூபா இருந்தால் போதும். பங்களா கட்டி காரு வாங்கி சுற்றிட்டு இருக்கான். அதனால் லேண்ட் க்ரூசரா அந்த கார் வச்சுருக்கான் அவன்.
ம் எறும்பு
இந்த எருமையை வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கான். நம்ம ஊர்லேயும் தான் இருக்கான் எருமையை வச்சுக்கிட்டு. இந்த
பாக்கிய வச்சு தேய் தேய் தேய்ச்சி.
தேய்ச்சிக்கிட்டு தண்ணியில் போட்டு தேய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த இதில் கூமாப்பட்டியில் எருமையை குளிப்பாட்டி. ஆனால் என்னன்னா இந்த காலத்தில் எருமை வச்சுருக்கவன் பூரா பெரிய ஆளாயிடுறான். எருமையை குளிப்பாட்டுறவன் எருமையை
அதை எடுத்து வீடியோ போடலாம்ல.
போடலாம், அந்த மாதிரி இருக்குது. இப்படி தான் போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது,
மனுஷனை தவிர மற்ற எல்லாமே வேல்யூ இல்லைமா.
வேல்யூவாக இருக்குது. அப்போ இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன இந்த உலகத்தில் என்ன பெரிய கொடுமைன்னா, இந்த அரக்கோணத்துலேருந்து செங்கல்பட்டுலேருந்து காலங்காத்தால ட்ரெயினில் வருவான் இஎம்யூவில் வேலைக்கு சென்னைக்கு.
ம்.
15,000 ரூபா சம்பளம். அதுக்கு 1000 ரூபாய்க்கு அந்த பாஸ் எடுத்துக்கிட்டு பாவமாக இருக்கும்.
பாஸு
5:30 மணிக்கெலாம் இஎம்யூவில் ஏறுவாங்க. அது 7:30 மணிக்கு தாம்பரம் வந்து தாம்பரத்தில் ஒரு வண்டியை பிடிச்சி அங்கே போய் போகிற ஆஃபீஸ் போகிறதுக்கு 9,000. போய் கடையை திறந்துடுவான். கடையை திறந்து 15,000 ரூபா, 17,000 ரூபா, 14,000 ரூபா சம்பளம் தருவாங்க. திருப்பி நைட்டு அவன் கடை 7 மணிக்கு விட்டதுக்கப்புறம் அடித்து பிடிச்சி இஎம்ஐயில் ஏறினா நைட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு 10:30 ஆயிரும். இப்படி கஷ்டப்படுறவங்கெல்லாம் வந்து அவங்க ஒரு பக்கம் அந்த நாட்டில் இருக்காங்க. ஆனால் ஒரு எருமையை வச்சு 21 கோடி ரூபா போகுதுன்னு சொல்லி ஏமாற்றி சம்பாதிக்கிற ஒரு பக்கம் இருக்கான். அப்போ உழைப்பாளிகள் உழைப்பு முக்கியமாக அறிவு முக்கியமான்றதை அவங்க முடிவு பண்ணு.
ஸ்மார்ட் ஒர்க் தான் முக்கியம். இப்போ நீ மங்கு மங்குன்னு
காலைல 5:30 மணிக்கு டிஃபனை கட்டிட்டு அதை பண்ணி அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு பைக்கில் வந்து அதை பார்க்கிங்கில் போட்டு அதுலேருந்து இஎம்ஐயில் ஏறி அதை பாஸை காமிச்சு தாம்பரத்துக்கு வந்து தாம்பரத்தில் ஒரு பஸ்ஸை பிடிச்சி குரோம்பேட்டைக்கு போய் அங்கே வேலைக்கு போய் நீ திரும்பி நைட்டு 10:30 மணிக்கு வரீங்க. 15,000 ரூபா தரான் அவங்களுக்கு.
கொலாடியில் உருண்டு என்ன சார் பண்ணுறது, கோயிலடியில் உருளுங்கிற மாதிரி நீ
ஆமாம், நீ எங்கிட்ட முட்டி மோதினாலும் ஒன்றும் வராது.
ஒண்ணு.
அவன் ஒரு எருமையை வச்சு 2 கோடி ரூபா.
ஆமாம் சார், இப்போ நாய் வச்சுருக்காங்கல்ல, இப்போ வீட்டில் நாய் வச்சுருக்காங்க. ஸோ நாயை வச்சு வீடியோ போடுறாங்க. இன்னைக்கு காலையில் அது சாப்பிடவே இல்லை, ஒரே ஒரு மாதிரி கஷ்டத்துலேயே படுத்து கிடக்கு, அது என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்குது. அப்புறம் அது பேர் வச்சுருப்பாங்க சார், சுஜாக் பச் ஏதோ வைக்கிறாங்க சார், ஏதாவது பேர் வாயில் நுழையாம ஜிலேபி ஜிலேபின்னு வைங்க, அவ்வளோதான்.
அதை நாயின்னு சொல்ல மாட்டாங்க, பேர் வச்சுருப்பாங்க. ஆமாம், ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்க, பிரீத்தின்னு வச்சுருப்பாங்க, எதையோ ஒன்று வச்சுட்டு
ஜிலேபி காலைல இருந்து சாப்பிடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க ஜிலேபி ஊட்ட போறேன்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் எடுத்து ஊட்டுவாங்க. அது நல்லா பிராண்டடான ஐஸ்கிரீம் சாப்பிடும்.
ஆமாம் சாப்பிடுவோம். ஒரு 50,000 வீஸ் போகும், காசு வந்துடும். எனக்கு கேள்வி தெரிஞ்ச ஒருத்தர் வந்து நாயை வச்சு அந்த நாய் சாக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தம்மா என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. 4-5 வருஷம் சம்பாரிச்சு கொடுத்துருச்சு நல்லா
அப்போ 4-5 அனிமல் வாங்கி வீடியோ போட்டு அப்படியே சம்பாதிச்சு
வச்சு நீங்கள் வீடியோ அதுக்கும் உங்களுக்கு லக்கு வேணும். எல்லாரும் பார்க்க மாட்டோம்.
எல்லா வீடியும் போகாதுல்ல, அது அது
அந்த நாய் சாப்பிடுது, தூங்குது, மம்மி டேடி
அது கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா பண்ணணும். அது நல்லா திரும்பி நம்ம வீட்டு நாய் மாதிரி ஓரமா படுத்து கிடந்துச்சுன்னா பெஸ்ட்
படுத்துருந்துச்சுன்னா ஒன்றும் வேஸ்ட்டு. அதை போட்டுறாங்க. அது வந்து லாட்ஜில் ரூம் போட்டு கூப்பிட்றாங்க. நாய்க்கு 15,000 ப்ரொமோஷனுக்கு, அவங்க கூட்டு போகிறவனுக்கு 10,000.
ப்ரமோஷன்.
ஸ்டார் ஹோட்டலில் ரூமு
நாய் கூட பரவாயில்ல சார், ஆண்டாண்டு காலமா ஒரு இணக்கமா இருந்துருச்சு நம்ம கூட. எரும மாட்டை எப்படி சார் அது?
வச்சிருந்தா சம்பாரிச்சு நல்லா கோடிக்கணக்கில் சம்பாரிச்சா அந்த எருமைக்கு செத்து போச்சு.
அந்த ஃபோட்டோவை வச்சு காலத்துக்கும் வச்சுக்க, குடும்பத்தில் வச்சுக்க வேண்டியது.
இப்போ அதை வச்சு விசிட்டிங் ஹவர்ஸ்ன்னு போட்டு 10 ரூபா டிக்கெட்னு போட்டு சம்பாரிச்சு.
இல்லை, அவன் இன்னும் 4 மாடு வச்சிருக்கான். ஆனால் இந்த அளவுக்கு பெருசு இல்லை. அதெல்லாம் மசாஜ் எல்லாம் பண்ணுறாங்க. இது மாட்டுக்கு மசாஜ்
மாட்டுக்கு மசாஜா?
என்னன்னா கதை விட்றாங்க பாருங்க. கதை விட்டு இது ரீல்ஸாக போட்டு இந்த கும்பிட்டைங்க அதையும் பார்த்து மாட்டுக்கு மசாஜா அப்படின்னு.
நல்ல வேலை கிளப்பி விட்டுருப்பான். இந்த மாடு வந்து விசித்திரமான மாடாக இருக்கனால இது கோமியத்தை குடிச்சா வந்து உடனே உடம்பு க்யூர் ஆச்சுன்னு சொல்லி
அது எருமை கோமியத்தை கொடுத்தா இப்போ எமலோகம் தான் போகணும் அப்படின்றவங்களுக்கு தெரியும்.
அதனால அந்த வடையை சுடாம விட்டாங்க.
விட்டாங்க.
பாவம் அந்த மாடு நார்மலாக இருந்தால் கூட 1500 கிலோ எப்படி வந்திருக்கும்னு தெரில. ஒரு எருமை மாடு 1500 கிலோ வந்திருக்குன்னு உருட்டிருக்காங்க. அது ஊசி தான் அப்போ போட்டு
இல்லை, இந்த உலகத்தில் அதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான். நீ வந்து எப்படியும் வாழலாம்.
எப்படியும் வாழலாம்னா
நீ ஒரு எருமையை வச்சு கூட கோடீஸ்வரன் ஆகலாம், வாழலாம். வெட்டியாக வேலை பார்க்காதீங்க, ஸ்மார்ட்டாக வேலை பாருங்கள். கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வேஸ்ட்டு. காலத்துக்கு மூட்டை தூக்குனேன்னா நீ நாசமாக தான் போவேன். ஒரு எருமை மேய்க்கிறதுனா கூட அதை இந்த மாதிரி மார்க்கெட் பண்ணீங்க அப்படின்னா கோடீஸ்வரனாக வாழலாம் நீ. புரியுதா? அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான்காரன் மாடு செத்து போச்சு. இன்னும் ஹரியானா மாடு இன்னும் உயிரோடு இருக்குது. அது இதை விட பெருசு. அதான் அவன் 30 கோடி சொல்லிட்டு இருக்கான்.
அவன் இப்போ காம்படிஷனே ஆப்போனண்ட் ஆளே இல்லை சோலா ஆயிட்டுன்னு பாட்டு பொண்ணு இருப்பானே சார்.
ஆமாம், இப்போ அவன் ஒரு இது இருக்கான். இப்படி போயிட்டுருக்கு. பேங்க்கில் லோன் வேறு கேட்டிருக்காங்க இந்த மாட்டுக்கு.
எதுக்கு இந்த மாட்டுக்கு பராமரி
1 கோடி 2 கோடி கொடுத்துருந்தாங்கன்னா மொத்தத்துக்கும் மாட்டை இப்போ சாப்ஸ் போட்டுருவாங்க,
லோனை இங்கிட்டு வாங்கிட்டு சாப்ஸ்
சார்ஜ் போட்டுருவாங்க. லோன் கட்டலைன்னா பேங்க் மேனேஜர் வந்து எருமையை கழட்டி கொண்டு போகணும். கொண்டு போய் எங்கே கட்டுவான்?
அதை வச்சு பாதுகாக்கணுமே, அது மாட்டு சாணி.
அதனால் தரமாட்டேன்ட்டாங்க போல். இன்சூரன்ஸ் எவனோ ஏமாந்துருக்கான், அதனால் போட்டு அடிச்சிட்டாங்க.
சார் இப்போ 21 கோடியில் ஒரு எருமை மாடுங்கிறதே கேட்பதற்கு விசித்திரமாக தான் இருக்குது. ஸோ இன்னும் இது இறந்ததுக்கு அப்புறமும் அதை வச்சு இன்னும் வியாபாரம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது மாதிரி இன்னும் பல பேர் எத்தனை பேர் கிளம்பி வர போகிறாங்கன்னு தெரியல. இது அரிய வகை ஒட்டகம்னு சொல்லிட்டு 4 பேர் ஒட்டகத்தை புடிச்சிட்டு வந்தாலும் வருவாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.